நீ குடுக்கலன்னா கோவப்படுவ, அவரு சாட்டு கொடுக்கலன்னா கோவப்படுவான்.
ஓடி இருப்பியா?
கடையன் கோயில் அங்க மலையன் கோயில் ஸ்கூல்ல கொடுக்கலன்னா கோவப்பட்டு ஓடு.
ஏ சும்மா வரையா, உன் வேலையை பார்த்து போ.
ஏய் பொய் சொல்லாத. இந்த ஊருக்கு சொன்ன உடனேதான் நான் சும்மா கூட இந்த ஊருக்கு வந்தேன். பொய் சொல்ல
யாருக்காடி வந்தேன்?
இந்த ஊருக்கு தான் வந்தேன்.
என் ரத்தத்தை பாரு, சிங்கம். அவன் எங்க என் தம்பி? அவனுங்க
யாரி திரும்பி பாருடா. ஏய் அங்க திரும்பி அவங்க இருக்காங்க பாரு.
ஏய், அவங்களே என் புரிவு கொண்ட
அண்ணா இருக்க ஆரியன்
இல்ல அவர்தான்டா பின்னாடி பாரு பாரு.
ஆரியன ஆரியன. ஏ அப்பா,
இந்த மைக் நல்லா மூர்த்தி
ஏ அப்பா, மகா, ஏ மகா,
டைட் பண்ணு. யாரி?
வைக்கல. இப்ப நானும் என் தம்பி ஒன்னாங்களை வைக்கும்.
சரி
4 பேரும் அதே மாதிரி ஒன்னாங்களை வைங்க.
செந்தில், செந்தில் மாப்ப, ஏ செந்தில், ஏ மாப்பிள செந்தில் தூங்காத.
அதையும் நானும் இங்க வா, அண்ணன் கூட வாங்க. வேற எங்க வேற ஊர்லாம் கிடையாது, அண்ணன் நேராக்கி வேற ஊருக்கு போகணும். வா. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ மணிப்பாசில் உள்ள தேவர் துணி தீக்கு குளித்து பாரு. கொடுக்க வந்தா எழுதி எடுத்து கொடுத்துட்டு மனு வச்சுக்கோ.
என்னதுடா?
அந்த உள்ள வச்சுக்க பத்தியா? ஏட்டி அரிய அண்ணன் நடந்து
என்னடா?
மகா மகா.
முருகனே பாருங்க. அரிய அண்ணன் நட நடந்து
ஏய் என் தங்கச்சி
ஏ தங்கராஜனே, உன்னால முடியலைன்னா சொல்லு, ஆள் இருக்கு, நம்ம ஊர்ல நிறைய ஆள் இருக்கு. முடியலன்னா அழுவி பாடு.
குட்டும் குட்டும் குட்டும். நான் தண்ணி அடிச்சு ஒண்ணு சும்மா காமெடி பண்ணுவேன், போதை கிடையாது, சும்மா காமெடி பண்ணிட்டு.